திருச்சி புத்தகத் திருவிழா ஒன்பது ஆம் நாள் இன்று ஐந்து பத்து இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு நான்கு காலை பொறியாளர் அறிவரசன் அவர்கள் அறிவியல் விளையாட்டுகள் எனும் பொருண்மையில் செயல்முறையுடன் மாணவர்களை உற்சாகப்படுத்தினார். இந்நிகழ்வில் மாவட்ட நூலக அலுவலர் திருமிகு அப்போ சிவகுமார், எழுத்தாளர் சிறார் செயற்பாட்டாளர் கார்த்திகா கவின்குமார், பகுத்தறிபவன் சுகுணா, இருநூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். திருச்சிராப்பள்ளியில் இருந்து நிருபர் எல் பாபுவின் அறிக்கை.
மாவு தான். அது என்ன மாவு நான் சொல்றேன், சரியா? யாரும் போய் ட்ரை பண்ணாதீங்க. இருங்க. Sir.
India news twenty eight நேயர்களுக்கு வணக்கம். அஹ், திருச்சியில புத்தக திருவிழா நடந்து கொண்டிருப்பது நம்ம அனைவருக்கும் தெரிந்த விஷயம்தான். இன்று ஒன்பதாவது நாள் அன்று அஹ், பிரத்யேகமா வந்து நம்ம என்ன பண்ணோம்னா, அறிவியல் அஹ், செயல்முறை விளக்கமாக விளையாட்டு அஹ், அறிவியலாக வந்து இன்னைக்கு குழந்தைகளுக்கு வந்து இன்னைக்கு சயின்ஸ் எக்ஸ்பெரிமெண்ட்ஸ்லாம் நிறைய சொல்லிக் கொடுத்தோம். எல்லாமே திரளாக வந்து நல்லா அஹ், கவனிச்சாங்க. அஹ், அதுல இருக்க சந்தேகங்களும் நிறைய பேர் கேட்டாங்க. பிள்ளைங்களே வந்து இந்த சோதனைகள்லாம் அஹ், செய்து பார்த்தாங்க. அஹ் இது தமிழ்நாடு முழுக்க நம்ம வந்து இந்த அறிவியல் நிகழ்ச்சியை கொண்டு போய் பண்ணிட்டு இருக்கோம். பரீட்சை அறக்கட்டளை மூலியமா, விஞ்ஞான ரதம் அப்படின்னு சொல்லி ஒரு வேன் மூலியமா நம்ம இதை ரெகுலராக பண்ணிட்டு இருக்கோம். அதோட நீட்சியா தமிழக அரசு வந்து வானவில் மன்றம் அப்படின்ற சொல்லிட்டு ஒரு நிகழ்ச்சியும் வந்து அஹ், ஏற்பாடு பண்ணி இப்போ தமிழ்நாடு முழுக்க பதிமூணாயிரம் பள்ளிக்கூடத்துக்கு எழுநூத்தி பத்து அஹ், கருத்தாளர்கள் வந்து போய் இந்த அறிவியல் பாடங்களை அஹ், எடுக்கிறாங்க பல்வேறு பள்ளிக்கூடங்கள்ல. இப்போ என்னுடைய இங்கே சாரும் இருக்காங்க, அவங்களும் அஹ், சென்று இந்த பாடங்கள்ல எடுக்கிறாங்க அறிவியல் செயல்முறை விளக்கங்களாக. ஆஹ் இப்போ இன்று நம்ம புத்தக திருச்சி புத்தக திருவிழால வெகு விமர்சையாக குழந்தைகள் அஹ், மன்றம் அஹ், பொதுவெளியில வந்து நம்ம இந்த அறிவியல் செயல்முறை விளக்கங்களாக நம்ம இன்னைக்கு எடுத்தது மிக்க மகிழ்ச்சி. ஆஹ் எல்லாரும் நல்லா சிறப்பாக கவனிச்சாங்க. ஆஹ் இந்த வாய்ப்பளித்த அஹ், நிர்வாகத்துக்கும் அஹ், என்னை இங்கே அழைத்த தோழர் ஆஹ், அவர்களுக்கும் மிக்க நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். டிஎல்ஓ சாரும் ஆஹ், நல்லா ரிசீவ் பண்ணாங்க. ரொம்ப நன்றி. சிறப்பாக அஹ், சென்றது. வாய்ப்புக்கு நன்றி.
உங்க பேரு?
என்னுடைய பெயர் அறிவரசன். அஹ், நான் வந்து ஒரு பிடெக் கிராஜுவேட். இது பதினைந்து வருடங்களாக இந்த விஷயங்களை நம்ம இந்த அறிவியல் பாடங்கள் நம்ம பள்ளிக்கூடங்களுக்கு சென்று எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இதுவரை ஒரு நாலாயிரம் பள்ளிக்கூடத்துக்கு நம்ம போயிருக்கோம். கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் பிள்ளைங்க இந்த அறிவியல் செயல்முறை விளக்கங்களை கண்டு கவ- கவனிச்சிருக்காங்க. இன்று திருச்சி புத்தக திருவிழால இந்த நிகழ்ச்சி அறிவியல் நிகழ்ச்சியை அஹ், மாணவர்களிடம் மற்றும் ஆசிரியர்களிடம் சென்று அஹ், சேர்த்தது ஒரு பெரும் மகிழ்ச்சியை கொடுக்கிறது. நன்றி. சரியா சொல்லலாம் தம்பி? ஷார்ட்டா.
வணக்கம். நான் எழுத்தாளர் கார்த்திகா கவின்குமார்.
அஹ், திருச்சி புத்தக திருவிழா பத்து நாட்களாக தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. அஹ், இன்று அஹ், அறிவியல் சார்ந்த விளையாட்டு என்ற பொருண்மையில் அறிவரசன் அவர்கள் வந்து குழந்தைகளுக்கு மிக அற்புதமாக செயல்முறை வடிவில் அறிவியல் காட்சிப்படுத்தினார். அஹ், முதல் நாள் பார்த்தோம் அப்படின்னா அஹ், பறவைகள் குறித்து நிறைய புதிய செய்திகள் வந்து ஜெகநாதன் அவர்களால் வந்து வழங்கப்பட்டது. பின்பு எழுத்தாளர் உதயசங்கர், சாகித்ய அகாடமி பால புரஸ்கார் விருதாளர் அவர்களால் குழந்தைகள் குறித்தும் குழந்தைகள் கதைகள் குறித்தும் மிக அழகாக நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகிறது. அடுத்து கோவை சதாசிவம் அவர்களால் மிக அழகாக சூழலியல் குறித்த புதிதான ஒரு உரை நிகழ நிகழ்த்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஆஹ், எழுத்தாளர்கள் நிறைய பேர் வந்து திருச்சி புத்தக திருவிழா, குறிப்பாக இளையோர் அரங்கில் மிகச் சிறப்பாக உரை நிகழ்த்தி வருகிறார்கள். நாளை பத்தாம் நாள் மிகச் சிறப்பான நிகழ்வு. எழுத்தாளர் சாகித்ய அகாடமியின் பால புரஸ்கார் விருதாளர் மு முருகேஷ் அவர்கள் வருகை தருகிறார். ஆஹ், நிகழ்ச்சியின் மூன்றாம் நாளாக ஆஹ், என்னுடைய உரை, அதாவது கார்த்திகா கவின்குமார் என்னுடைய உரை என்று பார்த்தோமே ஆனால் சிறார்களுக்கான கதைகள், கதைகள் ஏன் அவசியம், கதைகள் எவ்வாறு எழுத வேண்டும், ஆஹ், சிறார்களின் உலகில் கதைகளின் முக்கியத்துவம், இவ்வாறு தொடர்ந்து தொல்லியல் குறித்தும் வரலாற்று நிகழ்வுகள் குறித்தும் ஆஹ், உரைகள் நிகழ்த்தப்பட்டது. ஆஹ், தமிழ்நாடு அரசு திருச்சி மாவட்ட நிர்வாகம் மிக சிறப்பாக இந்த புத்தக திருவிழாவை ஒருங்கிணைத்து வருகிறது. பள்ளி விடுமுறை நாட்களில் கூட ஆஹ், பேருந்துகள் ஏற்பாடு செய்யப்பட்டு மாணவர்கள் அனைவரும் ஆஹ், சரியாக காலை பதினோரு மணிக்கு இளையோர் அரங்கத்தில் கூடி மிக சிறப்பாக தொடர்ச்சியான நிகழ்வுகள் மிக நேர்த்தியாக நடந்து வருகிறது. நன்றி. ஆஹ், என்னுடைய பெயர் கார்த்திகா கவின்குமார்.
புத்தகம் பேசுது, புத்தகம் பேசுது, புத்தகம் பேசுது. ஆம், கடந்த பத்து நாளா, அதாவது கடந்த ஒன்பது நாளா வந்து நம்மளுடைய திருச்சியில புத்தக திருவிழா நடந்துகிட்டு இருக்கு. நாளை தான் கடைசி நாள். ஆகவே இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணாதீங்க. இருக்கக்கூடிய அந்த கடைசி நாள்ல இதை பார்க்கக்கூடிய அனைவரும் வந்திருந்து புத்தகங்களை தேர்வு செய்யுங்க. புத்தகத்தை நேசிப்போம், சுவாசிப்போம். புத்தகம் பேசுது, புத்தகம் பேசுது. வாருங்கள், வாங்க, புத்தக திருவிழா உங்களை அன்போடு அழைக்கிறது. நன்றி. என்னுடைய பேர் பகுத்தறிவன், வானவில் மன்ற கருத்தாளர், திருவெறும்பூர் ஒன்றியம், திருச்சிராப்பள்ளி மாவட்டம்.